ரெடியா எல்லாரும்? ஹலோ, வணக்கம். நான் பிரபாலினி. நான் ஈழத்து இசையமைப்பாளர். நான் இப்போ ஒரு நிகழ்ச்சிக்காக இங்க வந்திருந்தேன். எனக்கு நான் ரொம்ப நாளுக்கு முதல்ல இந்த ஊரை விட்டு போனதால என்னுடைய மக்களை பத்தி எனக்கு தெரியும். ஆனா இங்க நடந்த கொடுமைகள் எல்லாம் நான் அனுபவிக்கல. அது எனக்கு லக்குன்னாலும், ஆனா இப்போ தற்செயலா நான் இந்த பாதையில போயிட்டு இருக்கும் பொழுது இவ்வளவு மக்கள் இங்க சூழ்ந்து நிக்கிறாங்க. அது என்னத்துக்காகன்னு சொல்லி நான் உங்களுக்கு எல்லாம் விளங்கப்படுத்த விரும்புறேன். ஸோ வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஸோ நாங்க இன்னைக்கு வந்து இந்த செம்மணி புதைக்குழியை பத்தி நாங்க இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். நீங்க இது நீங்க அடிக்கடி செய்வீங்களா? என்ன காரணத்துக்காக இந்த வாரம் நீங்க இதை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு ஒருக்கா சொல்ல முடியுங்களா?
இந்த போராட்டம் என்பது அணையா விளக்கு என்பது ஒரு அரசியல் சாராத ஒரு தரப்பினரால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இது முன்னெடுப்பதற்கான மிக பிரதான காரணம் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 99ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை இந்த பகுதியிலே பாரிய அளவில் படுகொலை செய்யப்பட்டு, பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு, இளைஞர்களும் யுவதிகளும் சிறுவர்களும் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இருப்பதாக இலங்கையினுடைய நீதித்துறையில் 98ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கிருஷாந்தியினுடைய படுகொலையின் தொடர்பட்ட இராணுவ குற்றவாளியான சோமரட்ன ராஜபக்ச தன்னுடைய நீதிமன்றத்தில் இறுதியாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். குறித்த இந்த பகுதியில் பல மனித புதைகுழிகள் இருப்பதாகவும் இதனுடன் தொடர்பட்டு இலங்கை இராணுவத்தினுடைய 20 இராணுவ அதிகாரிகள் தொடர்பட்டு இருப்பதாக அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் அப்பொழுது இந்த பகுதியிலே அகழ்வு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில் 99ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த அகழ்வு பணி நடைபெற்றிருந்தது. சர்வதேச பிரதிநிதிகளின் மேற்பார்வையின் கீழும் 20க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகளும் சர்வதேச ஊடகங்களும் அதில் பங்கு பற்றியிருந்தன. ஆனால் 2004 வரை பின்னர் அந்த வழக்கானது கிடப்புக்கு போடப்பட்ட ஒரு வழக்காக இலங்கை அரசாங்கத்தினால் இருக்கின்றது. துரதிருஷ்டவசம் இங்கே வருகை தந்த சர்வதேச பிரதிநிதிகள், குறிப்பாக மனித உரிமை சபையினுடைய பிரதிநிதியாக இருக்கலாம், அமெரிக்காவுடைய குற்றவியல் துறை சார்ந்த நிபுணராக இருக்கலாம், இவ்வாறு 20 நிபுணர்களும் அரசாங்கம் வழங்கிய தகவலின் அடிப்படையில் வேறு எங்கும் மனித புதைகுழிக்கான தடயங்கள் எதுவும் காணப்படவில்லை என்பதும் இதுடன் இந்த ஆய்வு அதற்கு மேல் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்ற அடிப்படையில் அதனை நிறுத்தி இருக்கிறார். இந்த நிலைமையில் சென்ற வருடம் 2024ஆம் ஆண்டு இதிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான சபையிலே ஒரு புதிதாக எரியூட்டும் நிலையம் அமைக்கின்ற போது அந்த எரியூட்டும் நிலையம் அமைப்பதற்கான 4 கிடங்குகள் அமைக்கப்படுகின்ற போது முதலாவது கிடங்கில் 4வது கிடங்கில் இருந்து மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் அதன் காரணமாக நான் அந்த தகவல் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதன் அடிப்படையில் நீதிமன்றமானது குறித்த இடத்தை மனித புதைகுழியா என சந்தேகத்துக்கிடமான இடமாக இருப்பதனால் அதனை ஆரம்பகட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என நீதிமன்றம் கட்டளையிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் 2 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த அகழ்வு பணியை தொல்பொருள் ஆய்வு பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களும் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதியினுடைய மேற்பார்வையின் கீழும் சட்ட வைத்திய அதிகாரி மேற்பார்வையின் கீழும் வழக்கு தொடர்பான என்னுடைய மேற்பார்வையின் கீழும் CHRD என்ற மனித உரிமை சட்டத்தரணிகள் முன்னிலையிலும் அந்த அகழ்வு பணி நடைபெற்று அந்த மாதிரி அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இதில் முக்கியமான குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், அந்த 19 மனித முழுமையான உடல் தொகுதிகளிலும் ஒரு வயதுக்கு உட்பட்ட 3 குழந்தைகளும் கிட்டத்தட்ட 15 11 வயதுடைய ஒரு உடலும் ஏனவை ஆண் பெண் ஆக குடும்பமாக அந்த உடல்கள் 19 உடல்கள் காணப்பட்டன. ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னெனில், அந்த 19 உடல்களும் சித்திரவதைப்படுத்தி படுகொலை செய்யப்பட்டதற்கான பிரதான ஆதாரங்களான அந்த உடல்களில் எந்த விதமான ஆடைகளும் அணிகலன்களும் இருந்ததற்கான சாத்தியம் இல்லை, முற்றுமுழுதாக இல்லை. இரண்டாவது விடயம், அந்த காணப்பட்டது இயற்கைக்கு முரணான விதத்தில் ஒன்றுக்கு மேல் ஒன்று குவியலாக அந்த உடல்கள் போடப்பட்டு அவசர அவசரமாக புதைக்கப்பட்டதற்கான சான்றுகள்லாம் அங்கே காணப்பட்டன. அதுவும் குறிப்பாக நிலத்தை அடக்கம் செய்வதாக இருந்தால், உடலை அடக்கம் செய்வதாக இருந்தால் நிலத்திலிருந்து 4 அடிக்கு கீழான் உடல்களை அடக்கம் செய்வார்கள். ஆனால் அது 1.5 அடி 2 அடியிலே அந்த மனித உடல்கள் பெற தொடங்கிவிட்டன, குவியலாக பெற தொடங்கிவிட்டன. அதில் அதை விட முக்கிய விடயம், குறித்த சுடலையானது 95ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 2011ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை அது இராணுவத்தினுடைய காவலர் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. குறித்த பகுதி மக்கள் இராணுவத்தின் அனுமதி பெற்றே அந்த இடத்தில் இந்துக்கள் தங்கள் உடல்களை எரியூட்டுகின்ற நிலையமாக காணப்பட்டு இருக்கின்றது. ஒரு 70 வருடத்துக்கு மேற்பட்ட இந்துக்களுடைய சுடலையாக அந்த சுடலை காணப்பட்டிருந்த போதிலும் வாய்மொழி மூலமாகவும் பின்னருடைய அந்த சுடலினுடைய ஜாப்பின் பிரகாரமும் அந்த எரியூட்டும் நிலையத்திற்கு கிழக்கு புறமாக மட்டும்தான் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நீதிமன்றத்திற்கு கடிதம் கிடைக்கின்ற மாத்திரம்தான், அல்லது ஏதாவது கிறிஸ்தவர்களைச் சேர்ந்தவர்கள் உடல்கள் உரிமை கோரப்படாத உடல்கள் தகனம் செய்ய வேண்டுமாக தாக்க வேண்டுமாக இருந்தால் அந்த எரியூட்டு நிலையத்துக்கு கிழக்கு புறமாக மட்டும்தான் அதற்கென ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டு பல தசாப்த காலமாக பேணப்பட்டு இந்த ஊர் மக்கள் இல்லாத வருகின்றது. ஆனால் கண்டுபிடிக்கப்பட்ட புதகுழியானது அந்த எரியூட்டு நிலையத்துக்கு வலதுபுறம், அதாவது மேற்கு புறமாக அந்த எரியூட்டும் அந்த மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. அதுகள் அவ்வாறு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வதில்லை. முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அவர்கள் இயற்கையாக செய்த ஒரு மனித புதைகுழியாக அது இல்லை, அது குவியலாக போடப்பட்டு சித்திரவதைப்படுத்தப்பட்டு படுகொலை செய்தது. அதுவும் குறிப்பாக இலங்கையினுடைய நீதித்துறையினால் கிரிசாந்தி படுகொலையுடன் தொடர்பட்ட 6 குற்றவாளிகளுக்கு உள்ளக ரீதியான தீர்வினை வழங்கியிருந்த போதிலும் அந்த கிரிசாந்தியுடைய படுகொலையுடன் தொடர்பட்ட 20 இராணுவ அதிகாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ராஜ் ராஜபக்ச கூறிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் மிக பிரதான இராணுவ அதிகாரியாக கேவகை என்ற இராணுவ அதிகாரி இந்த இடத்தில் இருந்தார். அதனை விட இராணுவ 7CLA என்ற இராணுவ முகாமில் கடமையாற்றிய 14 இராணுவ வீரர்கள் இதில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான எந்த விதமான இதுவும் கிடைக்கவில்லை. கிருஷாந்தினுடைய நீதி கிடைத்ததாக மக்களோ உலக ரீதியாக தீர்வு கிடைத்திருந்தாலும் அது தீர்வாக நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் கிருஷாந்தின் உண்மையான படுகொலையை தொடர்பட்ட நபர்களுடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை. எனவேதான் நாங்கள் இந்த போராட்டத்தினூடாக அனைத்து மக்களும் ஒற்றுமையாக கேட்கின்ற ஒரே விடயம், இந்த மனித புதைகுழி இன்னும் பாரிய அளவிலான மனித உடல்களை கொண்டதாக நிறைந்திருக்கின்றது. இன்னொரு இடத்தையும் இந்த குறித்த அகழ்வு பணி நடைபெற்ற தூரத்திலிருந்து சில மீட்டர் தூரத்தில் இன்னொரு புதைகுழியின் ராஜ் தோமதாவாக செய்மதியின் படத்தின் உதவியுடன் அதை அடையாளப்படுத்தி இருக்கின்றார். அதிலும் மாதிரி ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கின்றது. எனவே இங்கே மேற்கொள்ள